வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் தனியாக அண்ணாமலை, விஜய் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, அதனால அவங்க ஒரு கூட்டணி ஒன்று அனுப்பிச்சு அமைப்பாங்க அப்படின்னு நம்ம பேசிட்டோம். இன்னைக்கு கூட்டணியிலேருந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து தினகரன் வெளியேறதா இன்னைக்கு அறிவிச்சிட்டாரு. ஆக அறிவிச்சுட்டு அவங்க விஜயோட கூட்டணி போவாங்க, நான் அவர் அறிவிக்கல, ஆனால் விஜயோட கூட்டணி போயிடுவாங்க அப்படிங்கிறது மாதிரி நம்ம நம்புகிறோம். ஏற்கனவே நம்ம இதெல்லாம் செய்தியாக வெளியிட்டோம். இதுக்கிடையில செங்கோட்டையனும் நான் அஞ்சாம் தேதி அன்னைக்கு என்னுடைய முடிவை அறிவிக்கிறேன், இனிமேல் அதிமுகவில் தொடர்ந்து இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய கணிப்பாகவும் தெரியுது. இனி அதிமுகவில் படம் ஓடாதுன்னு நினைக்கிறாரா, இல்லை அதிமுக படமே ஓடாதுன்னு நினைக்கிறாரா செங்கோட்டை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே நேரத்தில் ஒரு முடிவு, இறுதியான முடிவு நான் அஞ்சாம் தேதி அன்னைக்கு நான் தெரிவிச்சிடுறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஒரே தமிழ்நாடே ஒரே அரசியலில் கனல் கட்டிக்கிட்டு இருக்கு. அதிமுக ஊரா என்ன நடக்குதுன்னு தெரியல, ஆட்டம் கட்டு போய்க்கிறதா. மூணு நாலு அமைச்சர்கள் கூட செங்கோட்டையனை தொடர்பு வச்சு அவங்க சமரசம் பேசக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கதா கூட சொல்றாங்க. ஆனால் அவர் போகணுங்கன்னு எடுக்கலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில இன்னைக்கு தினகரன் சொல்லிட்டாரு, நான் கூட்டணியை விட்டு விலகுறேன், அதிமுக கூட்டணி, அதிமுக பிஜேபி கூட்டணியை விட்டு நான் விலகுறேன் அப்படின்ற மாதிரி அவர் அறிவிச்சிட்டார். இதுக்கு என்ன காரணம், என்ன என்ன காரணம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் யோசிக்கிறாப்புல இருக்கு. செங்கோட்டை முன்னாடி நாலு அஞ்சு அங்கே உள்ள நாலஞ்சு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாலஞ்சு பேர் செங்கோட்டை பின்னாடி வர்றதா, ரெண்டு மூணு ரெண்டு எம்எல்ஏ கூட அவர் பின்னாடி வர்றதா கூட சொல்றாங்க. அவர் செங்கோட்டை எந்த பக்கமும் அந்த பக்கம் அவர் விஜயோட போகலாம், அல்லது தனியாக போகலாம், அல்லது சசிகலா கூட்டிகிட்டு எங்கிட்டா போகலாம், விஜய் பக்கம் கூட போகலாம், அவர் எங்கிட்டு வேணாலும் போகலாம் வரலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் இன்னும் ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து ஒரு முக்கியமான புள்ளியை கூட்டிகிட்டு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது அஞ்சாம் தேதியும் தெரியும். இந்த நிலையில தமிழ்நாடு அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஓரங்கட்டப்படுவாரோ அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இந்த இந்த தேர்தலோடு சரி அதிமுகவும் சரி பாரதிய ஜனதாவும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். திமுகவை வெளுத்தாட்ட முடியாது, திமுக வெளுத்தாட்டுறது லேசான விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அங்கே இருக்கக்கூடிய கூட திருமாவளவனை மட்டும் இந்த விஜயோட வந்து சேர்ந்துட்டாருன்னா கதை சோழி முடிச்சு, கதம் கதம் அவ்வளோதான். பாரதிய ஜனதா வளர்றதுங்கிற நினைச்சு கூட பார்க்க முடியாது தமிழ்நாட்டில். அதை பார்த்து பாரதிய ஜனதா விஜய் மட்டும் இப்போ திருமாவளவன் அங்கிட்டு வந்துட்டாரா, யாரு விஜய் ஒன்று, தினகரை ஒன்று, அண்ணாமலை ஒன்று, ஓபிஎஸ் ஒன்று, சசிகலா ஒன்று, செங்கோட்டையை ஒன்று, என்ன செல்லூர் ராஜு கூட செலவழிக்க மாட்டேன்ட்டாராம் மதுரைக்குள்ள வந்தது கூட, அது எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு செலவழிக்க மாட்டேன்ட்டார். ஆக மொத்தம் அவரை கூட சேர்த்துக்கிட்டாங்க இந்த கணக்குல, அவர் கூட இங்கிட்டு பரிவெட்டு விஜய் ஓடியாந்துருவார் உலகி அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. இப்படி இந்த கணக்கு வரும்பொழுது அங்கிட்டு இருந்து ஓபிஎஸ் இவர் நம்ம திருமாவளவன் இங்கிட்டு வந்துட்டாருன்னா கதை சோழியே முடிஞ்சுச்சு. அமித்ஷா போட்ட கணக்கெல்லாம் தவிடு பொடி ஆகி போச்சு. போற தமிழ்நாட்டுல தாமரைக்கு இங்க வேலையே கிடையாதுங்க. தாமரை உதிக்க போறதும் இல்ல, மலர போறதும் இல்லை. அதோடு அவங்க இந்த ஆந்திரா வச்சு அங்கிட்டு கர்நாடகா வச்சு அங்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள பிளேன் இருக்கிற வந்துடாதீங்கப்பா, தயவு செய்து இங்கிட்டு வந்துடாதே, உங்களுக்கு வேலையே கிடையாது. அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. திருமாவளவன் வந்துட்டாரு, சோழி முடிஞ்சிச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி மேல ஏன் இவ்வளவு அதிருப்தி ஆகுறாங்க, என்ன காரணம்? சசிகலா ஆதரவுங்கிறது ஒண்ணு, தினகரனை சேர்க்க மாட்டேங்கிறாங்கிறது ஒண்ணு, ஓபிஎஸ் ஒதுக்குறாங்கிறது ஒண்ணு. எப்படி இருந்தாலும் பலவாறு பல கருத்து இருந்தாலும் என்ன காரணம், இவ்வளவு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம சர்வேல முதல் சர்வே யார் எடுத்தோம்னு கேட்டாக்க சிவகங்கை மாவட்டத்தில் செந்தில்நாதனத்தை எடுத்த அதிமுக மாவட்ட செயலாளத்தை நம்ம சர்வே கணக்கில் முதல் முதல்ல எடுத்தோம். அப்போ சிவகங்கையில இருந்து அவர் மக்கள் செல்வாக்கு அவர் அருமையாக செய்கிறாரு, அருமையாக பார்க்குறாரு. யாராக இருந்தாலும் போன் எடுக்கிறாரு, யாராக இருந்தாலும் நல்லது கெட்டது வர்றாரு. விசேஷ அதாவது நல்லது செய்யாட்டால் கெடுதல் செய்யறது இல்லை அவருடைய கொள்கை. அது அதிகாரியை யாரும் மிரட்டுறது இல்லை. அவர் போன் போட்டு சொல்லுவார், அவ்வளோ அவங்களே செஞ்சிருவாங்க. எம்எல்ஏ சொல்லும்போது, ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சொல்லும்போது அவர் செஞ்சிருவாங்க. அதனால அவர் நாசுக்கா மேம்போலா மேம்போக்காக அவர் நடந்துக்கிட்டே வந்திருக்காரு. அதனால அவருக்கு நம்ம நிறைய செல்வாக்கு வாங்கிட்டார். அவர் எப்படின்னா செய்யதே செய்வார் நம்ம சொன்னோம். ஆனால் இதுக்கிடையில பேப்பர்ல நாலு நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு, தினமலர்லேயே வந்திருக்கு, சேவியர் தாஸ் ஒரு ஓய்வு பெற்ற மு ஓய்வு பெற்ற முன்னாள் தேர்தல் அதிகாரியை கூட்டிட்டு எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சாராம். சந்திச்ச உடனேயே அவர் எனக்கு சிவகங்கையில நான் நிற்கிறேன், எனக்கு இங்கே செல்வாக்கு இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாராம். சரி, ஒரு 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 பத்து கோடி ரூபாய் ரெடி பண்ணிக்கப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம். எடப்பாடி பத்து கோடி ரூபாய் ரெடி பண்ணா, இல்லை நான் ஏற்கனவே எம்பி தேர்தல் சிவகங்கை தேர்தல் நான் நின்றிருக்கேன், ஏற்கனவே எனக்கு ஒரு பதினஞ்சு இருபது கோடி ரூபாய் செலவழிச்சிட்டு அப்படின்னு சொல்ல, சரி உன்னால எவ்வளவு ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். ஆக மொத்தத்துல செந்தில்நாதனுக்கே சிவகங்கையில சீட்டு இல்லைன்னு சொல்றாங்க, பத்திரிகையிலையும் சொல்றேன், நான் என்னுடைய கணிப்பை சொல்லல. அப்ப இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப செந்தில்நாதனுக்கு போல ஆற போடுறாங்க. இங்க உள்ள சிக்கல் அது. நான் ஏன் கணிப்பை தெரிஞ்சுக்கங்க, சேவியர் தாசுக்கு சீட்டு கிடையாதுங்கிறேன். இங்க எதோ சிக்கல் இருக்கு. செந்தில்நாதனுக்கு சீட்டு கிடையாதுன்னா ஜெயிக்கிறவருக்கே சீட்டு கிடைக்காதுன்னா தோக்குறவருக்கு எப்படி சீட்டு கொடுப்பேன்? நாங்களாம் காதுல பூவா சுத்துறோம். என்ன காரணம்? அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, அரசியல்ல பாரமுலா ஒண்ணு இருக்கு. எம்ஜிஆர் இருந்தார் ஆட்சியில, எம்ஜிஆர் இருந்தார், எம்ஜிஆர் இறந்தார், ஜெயலலிதா ஆட்சி வந்துச்சு. ஜெயலலிதா கட்சியை பிடிச்ச பொதுச் செயலாளர் ஆனவுடனே அத்தனை பேரையும் புது மாவட்ட செயலாளர் ஆகிச்சு, அத்தனை பேர் புது எம்எல்ஏ ஆகுச்சு. ஒரு தொண்ணூறு சதவீத பேர் புது எம்எல்ஏ, புது மாவட்ட செயலாளர், புது ஒன்றிய செயலாளர். என்ன காரணம் அப்படின்னு ஜெயலலிதாட்ட கேட்கும்போது, இவங்க எம்ஜிஆர் ஆட்கள், அவங்க கருத்து வேற, அவங்க சிந்தனை வேற, அவங்க எப்படி வேணாலும் போயிருக்கலாம், நினைச்சிருக்கலாம், வந்திருக்கலாம். இவங்க எனக்கான ஆட்கள் கிடையாது. எனக்கான ஆட்கள் யாருன்னா, நான் யார் யார மாவட்ட செயலாளராக போடுறனோ, யார் யார நான் ஒன்றிய செயலாளராக போடுறனோ, யார் யார கிளை செயலாளராக போடுறனோ, அவன் தான் எனக்கு உண்டான ஆளுன்னு செயலாளர் சொல்லிருக்கா. போய் இப்ப தொண்ணூறுல தொண்ணூறு எண்பத்தொன்பது தொண்ணூறு சொன்னாங்க செயலாளர். அதனால நான் மாத்துறேன், நிர்வாக முறையை மாத்துறதே அதுதான் காரணம் அப்படின்னு ஒரே அடி. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய செந்தில்நாதனா இருக்கட்டும், அல்ல செல்லூர் ராசுவா இருக்கட்டும், ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், எத்தனை பேரா இருந்தாலும் சரிதான், இவங்க பூரா எடப்பாடிக்கு சரியா இல்லைன்னு நினைக்கிறார் அவரு. அதனால மொத்தமா தூக்கி அடிச்சுட்டு மொத்தம் வேற ஆளுக்கு சீட்டு கொடுத்துருவோம்னு நினைக்கிறார். மனசுக்குள்ள ஒரு திட்டம் வைக்கிறார். அரசியல் ரீதியா அது சரிதான். ஆனா பழைய ஆள் ஒத்துக்குருவானா? உயிரை கொடுத்து இரவு போலா உழைச்சிக்கிட்டு இருக்கா, மக்கள் வேணும்னு நினைக்கிறேன், சீட்டு வேணும்னு நினைக்கிறாங்க, ஆஹ் நம்ம ஆட்சியில இருக்க ஆட்சி வந்துருவோம் அப்படின்னு நினைச்சு இரவு போல உழைச்சிக்கிட்டு இருக்கேன், உனக்கு உங்களுக்கு எப்படி விட்டு கொடுப்பேன்? அப்ப இவங்களை மாத்திரம் உங்களே மாத்திரதான் நான் கேட்கிறேன். இவங்கெல்லாம் மாத்தும் போது எடப்பாடி பழனிசாமி தூக்கி ஒரு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப அவர் நினைக்கிறாரு, புது ஆட்களை போட்டுருவோம், பழைய ஆட்களை புத்திக்கி விட்டுட்டு ஜெயலலிதா எப்படி நமக்கான ஒரு மாவட்ட செயலாளர், நமக்கான ஒன்றிய செயலாளர், நமக்கான கிளை செயலாளர் தேர்வு பண்ணிச்சோம், அது மாதிரி நமக்கான எம்எல்ஏ தேர்வு பண்ணிருக்கோம் எடப்பாடி பழனிசாமி திட்டம் வச்சிருக்காரு, ரகசியமா திட்டம் வச்சிருக்காரு. இதை பூரா எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இப்ப பூத வேற வெடிச்சிருச்சு, இப்ப வீறு கொண்டு வெடிச்சிருச்சு, இது எங்கே போய் நிக்கும்னே சொல்ல முடியாது.
இப்ப கதை ஒரே ஒரு விஷயத்துல ரொம்ப சிக்கலான இடத்துல வந்து நிக்குது. ரெண்டே விஷயம் தான். இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுக பாரதிய ஜனதா களத்திலேயே கிடையாது. அதை தூக்கி ஓரமா தூக்கி போடுங்க கழுதையை, அது தேவையே கிடையாது. கரெக்டா சொன்னது போல விஜய் மதுரை மாநாட்டில் சொன்ன போல எங்களுக்கு திமுகவுக்கு தான் போட்டினார் விஜய். கரெக்டா தான் பேசியிருக்காப்புல, ஒன்னும் மிகப்படுத்தி எல்லாம் பேசல. இப்ப கடைசியில கரெக்டா தான் வந்துகிட்டு இருக்கு. யாரு சரி கரெக்டா வந்துகிட்டு இருக்கு. விஜய் பேசுன்னு சும்மா ஒண்ணு பேசுறாரு. திரைமறைவுல பயங்கரமான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. விஜய் பல பேரோட பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த அணிபுரம் இங்க வந்து சேரப்போது. வந்து சேர்ந்த திமுக கூட கிளி அடிக்கக்கூடிய நிலைமை வந்துடும். பாத்துங்க, திமுகவுக்கே கிளி அடிக்கக்கூடிய நிலைமை வந்துடும். திமுகவுக்கு போட்டியா இது போட்டியாங்கிற கடுமையான பயிட்டுல இருக்கும். இவங்கிட்ட என்கிட்ட ஒரு பத்து இருபது ஓட்டு போடுவாங்க அதிமுகவுக்கு பாரதிய ஜனதா பிறப்பாக்கு போய் யாராவது நாலு பேர் ஓட்டு போட்டா வேற யாரும் ஓட்டு போடுறாப்புல தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரை கிடையாது. நான் தான் அதிமுக ஆட்சி பிடிக்கும், நான் தான் கருத்து கணிப்பை சொன்னவன். ஆனா அன்னைக்குள்ள அரசியல் வேற. தொகுதியை நான் ஆட்சியை பிடிக்கும் சொல்ல, தொகுதியுடைய நிலவை எம்எல்ஏ எப்படி செயல்படுறாங்க, போறாங்க, வர்றாங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன். இந்த ஆட்சி பிடிக்கும் பிடிக்காத திமுக மேல கடுமையான அதிருப்தி இருக்குன்னு சொன்னேன். ஆனா அதிருப்தி இருக்கிறது இன்னமும் அதிருப்தி இருக்கிறதே உண்மை. அதே நேரத்தில் எதிர்கட்சி போல சுக்கு சுக்கா உடஞ்சிட்டீல நீ, அந்த அந்த பேச்சுக்கே இடம் இல்லை, உங்களுக்கு பேச்சுக்கே இடம் இல்லப்பா. தென் மாவட்டங்கள்ல பயங்கரமான தென் மாவட்டங்கள்ல எழுபது எண்பது தொகுதி இருக்கு. எழுபது எண்பது தொகுதியில அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி நினைச்சு கூட பார்க்க முடியாது. குறிப்பிட்ட ஓட்டு கிட்ட கூட வாங்க முடியாது. நீங்க கிட்ட கூட வாங்க முடியாது. உங்களால நினைச்சு பார்க்க ஒழுங்கா டெல்லி பக்கம் ஓடுனா ரைட். என்னை பொறுத்த அளவுல இங்க வேலையே கிடையாது. விஜய் சொன்னதே கரெக்ட். எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, வேற களத்துல யாருமே கிடையாதுன்னாரு மதுரையில. அது கரெக்ட், அதுதான் கரெக்ட். அதனால அண்ணாமலை வெளியேறிடுவாரு, அண்ணாமலை விஜயோட போயிடுவாரு, பாரதிய ஜனதா இருக்க மாட்டார் அவரு. நானே சொல்ற போது அவன் ஆண்டியா, அவன் சாமியாரியா, அவன் சன்னியாசியா, அவங்க சரியா வரமாட்டாங்க நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அண்ணாமலைக்கு. ஆனா ஒரு எஸ்பி ஆஃபீஸ் எங்க அவங்க வந்து இங்க வந்து இங்க புழக்க போற மாதிரி சொல்லி இங்க வந்தாங்க. இப்ப என்னாச்சு கதை? உங்களை ஓரம் கட்டிட்டாங்களா? உங்க கதை உங்களை ஊதிட்டாங்களா? இன்னும் எத்தனை பேர் ஊத போறாங்களா பாரதிய ஜனதாக்காரங்க? அதனால ஊதிடுவேன். ஏன்னா அண்ணாமலையும் விஜயோட ஒரு அணியை பிடிச்சி போங்க. உங்க பின்னாடி இருக்கு இங்க இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத தொண்டர்கள் அண்ணாமலையா அண்ணாமலையால ஈர்க்கப்பட்டவங்க பாரதிய ஜனதாவில். தனி மனித தூதி கழுத தூதி இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அவள் அண்ணாமலைக்காகத்தே எழுபது எண்பது சதவீதம் பேர் வந்திருக்காங்க. பாரதிய ஜனதா கொள்கையெல்லாம் எவனுக்கு தெரியுது? நீங்க வீடு வீடா அந்த சொல்லிட்டே வந்து அதெல்லாம் கிடையாது. ஆக மொத்தத்துல எது எப்படி இருந்தாலும் சரிதான், இந்த தேர்தலில் திமுகவுக்கும் விஜய் அணிக்கும் கடுமையான போட்டி நடக்க போகுது.